Right right.
அடுத்த போட்டிக்கு இளைஞர்கள் தயாராகும்.
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க.
வடை சாப்பிடுற போட்டி ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
லெஃப்ட் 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 போங்க, லெஃப்ட் போங்க, லெஃப்ட் போங்க, left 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 left. Straight போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா போங்க,
வடை சாப்பிடுற போட்டி முதல் ரவுண்டு முடிந்தது. இரண்டாவது ரவுண்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
ஸ்ட்ரைட்டா போங்க. Left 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 போங்க, ஆண்டி லெஃப்ட் போங்க. இல்ல இல்ல, பின்னாடி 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 வாங்க ஆண்டி, பின்னாடி வாங்க ஆண்டி, பின்னாடி வாங்க ஆண்டி, பின்னாடி வாங்க ஆண்டி, பின்னாடி பின்னாடி வாங்க, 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 பின்னாடி பின்னாடி வாங்க.
சாப்பிட்ட வடையை கழட்டி கொடுத்துருங்க. சாப்பிடு, மெதுவா சாப்பிடு.
அடிங்க. ரைட் வாங்க, ரைட் வாங்க, ரைட் வாங்க, ரைட் வாங்க, ரைட் வாங்க, ரைட் வாங்க.
அடுத்த ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு வடை சாப்பிடுற போட்டி முடிச்சாச்சா?
ஆ, அடிங்க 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 அடிங்க. கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு, அடிங்க.
சரி, அடுத்து என்ன போட்டி?
கரெக்டா இருக்கு, அடிங்க. கரெக்டா இருக்கு, அடிங்க அடிங்க.
ஸ்பெஷல் ஹண்ட் யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
ஜஸ்ட்
புதையல் தேடுதல்.
ஃப்ரண்ட் வாங்க, ஃப்ரண்ட் வாங்க, ஃப்ரண்ட் வாங்க, ஃப்ரண்ட் போங்க, ஃப்ரண்ட் போங்க. அடிங்க அடிங்க அடிங்க. ஏய்!
Okay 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 okay.